ஆட்டுக்குட்டியின் உடைந்த காலிற்கு பிளாஸ்டிக் பைப்பை வைத்து கட்டி சிகிச்சை அளித்த ஆட்டின் உரிமையாளர். வள்ளல் மன்னன் பாரி மயிலுக்கு போர்வை போத்தினான். அதே போல ஒரு சம்பவத்தை தான் பாசமாக வளர்த்த ஆட்டுக்குட்டிக்கு செய்திருக்கிறார் ஆட்டின் உரிமையாளர். நெல்லை மாவட்டம் சிவந்திப்பட்டியில் பெருமாள் என்பவர்தான் பாசமாக வளர்த்த ஆட்டுக்குட்டி சாலையில் மேய்ச்சலுக்கு கொண்டு செல்லும் வழியில் விபத்தில் சிக்கி ஒரு கால் எலும்பு உடைந்தது. உடைந்த காலுக்கு பிளாஸ்டிக் பைப் வைத்து சிகிச்சை செய்த வினோத நிகழ்வு நெல்லை மாவட்டம் சிவந்திப்பட்டியில் நடந்துள்ளது. நெல்லை மாவட்டம் சிவந்திப்பட்டியைச் சேர்ந்தவர் பெருமாள். இவர் 30க்கும் மேற்பட்ட ஆடுகளை வளர்த்து வருகிறார். திடீரென காட்டிற்கு மேய்ச்சலுக்கு விட்ட ஆடு திரும்ப வீட்டிற்கு வரும் பொழுது ஆடு நொண்டி நொண்டி நடந்து வந்துள்ளது. தனது ஆட்டுக்குட்டி விபத்தில் சிக்கியதாக உணர்ந்து கொண்ட ஆட்டின் உரிமையாளர் தான் பாசத்தோடு வளர்த்த ஆடு நொண்டி நொண்டி வருகிறதே என்பதை நினைத்து நினைத்து மிகவும் கவலை கொண்டார். ஆட்டுக்குட்டியை மருத்துவமனைக்கு எங்கும் கொண்டு செல்லாமல் சுயமாக தானே முட்டைப்பத்து என்று சொல்லக்கூடிய கை மருத்துவம் செய்து உடைந்த காலில் தடவி மாவு கட்டு போட்டு சிகிச்சை அளித்திருக்கிறார். உடைந்த ஆட்டின் காலுக்கு பிடி கிடைக்கும் வகையிலும் அது நடப்பதற்கு ஏதுவாகவும் அதற்கு பிளாஸ்டிக் பைப்பை வைத்து கயிற்றால் உடைந்த ஆட்டின் காலில் கட்டியிருக்கிறார். தற்போது ஆடு பைப்பின் துணையோடு நடந்து வருகிறது. முதல் வாரம் நடக்க மிகவும் சிரமப்பட்ட ஆட்டுக்குட்டி ஒரு வாரம் கழித்து பைப்பின் உதவியோடு தற்போது தாமாக நடந்து செல்லக்கூடிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் தனது ஆட்டுக்குட்டிக்கு கை மருத்துவம் செய்து ஆட்டுக்குட்டியின் உயிரை காப்பாற்றிய ஆட்டுக்குட்டியின் உரிமையாளர் பெருமாளை அப்பகுதி மக்கள் பாராட்டிச் செல்கின்றனர்.